சிவரகசியம் அருட்பெருஞ்ஜோதி அகவல். பிரம்ம மெய்க்கதியே பிரம்ம மெய்ப்பதியே பிரம்ம நிற்குணமே பிரம்ம சிற்குணமே பிரமமே பிரம பெருநிலை மிசையுறும் பரமமே பரம பதந்தரும் சிவமே. அவனோடு அவலாய் அதுவாய் அளவாய் நவமா நிலமிசை நண்ணிய சிவமே. எம்பொருளாகி எமக்கு அருள்புரியும் செம்பொருளாகிய சிவமே சிவமே. ஒருநிலை இதுவே உயர்நிலை எனுமொரு திருநிலை மேவிய சிவமே சிவமே. மெய்வைத்து அழியா வெருவொளி நடுவொரு தெய்வப் பதியாம் சிவமே சிவமே. புரைதவிர்த்து எனக்கே பொன்முடி சூட்டிச் சிரமுற நாட்டிய சிவமே சிவமே. கல்வியும் சாகாக் கல்வியும் அழியாச் செல்வமும் அளித்த சிவமே சிவமே. அருளமு தெனக்கே அளித்தருள் நெறிவாய்த் தெருளுற வளர்க்கும் சிவமே சிவமே. சத்தெல்லாம் ஆகியும் தானொரு தானாம் சித்தெல்லாம் வல்லதோர் திருவருட் சிவமே. எங்கே கருணை இயற்கையின் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெரும் சிவமே. யாரே எண்ணினும் இரங்குகின்றார்க்குச் சீரே அளிக்கும் சிதம்பரச் சிவமே. பொய்ந்நெறி அனைத்தினும் புகுத்தா தெனையருள் செந்நெறி செலுத்திய சிற்சபைச் சிவமே. கொல்லா நெறியே குருவருள் நெறியெனப் பல்கால் எனக்குப் பகர்ந்த மெய்ச்சிவமே. உயிரெல்லாம் பொதுவின் உளம்பட நோக்குக செயிரெல்லாம் விடுகெனச் செப்பிய சிவமே. பயிர்ப்புறு கரண பரிசுகள் பற்பல உயிர்த்திரள் ஒன்றென உரைத்த மெய்ச்சிவமே. உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர்நலம் பரவுகென்று உரைத்த மெய்ச்சிவமே. இயலருள் ஒளிஓர் ஏக தேசத்தினாம் உயிர்வழி காண்க என்று உரைத்த மெய்ச்சிவமே.